வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள், வாழ்த்து. அன்பானவர்களே, வள்ளுவ பெருமான் கூறியுள்ளார், தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். வாழ்ந்த பெரியவர்களின் தகுதி அவர்கள் விட்டு சென்ற மக்களின் வாழ்க்கையை பொறுத்து அமைகின்றது. வாரிசுகள் வளமான வாழ்க்கையோடு இருந்தால் அந்த வாரிசுகளை பெற்றெடுத்த மக்கள் மிக உயர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது பொருள். அவர்கள் தகுதியான பெற்றோர்களாக மதிக்கப்படுகின்றார். தக்கார் அல்லது தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தி பிராட்டப் என்று சொல்லப்படுகின்ற மக்களை வளர்த்தல் என்பது, வளர்ப்பது என்பது குரோத் என்ற பொருளில் அல்ல, வளர்ச்சி அது தானாக நடைபெறுகின்றது. ஆனால் வழிகாட்டுதல் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அவர்கள் எந்தெந்த பாதையில் சென்று தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பெற்றோர்கள் தான் சொல்லித் தர வேண்டும். சொல்லிக் கொடுப்பதல்ல, வாழ்ந்து காட்டுவது. காதால் கேட்பதை விட கண்களால் பார்ப்பது என்பது அதிக வலிமையுடையது. நம்முடைய ஜீவகாந்த ஆற்றலிலேயே தன்மாத்திரைகளாக வெளிப்படும் போது கண்களில் தான் எண்பத்தி மூணு விழுக்காடு செலவாகும். நாம் எதை பார்க்கிறோமோ அதைத்தான் ஆசைப்படுகின்றோம். எதை பார்க்கின்றோமோ அதிலே தான் ஈடுபாடு கொள்கின்றோம். அதைத்தான் நாம் பின்பற்றவும் நினைக்கின்றோம். அதற்கு அடுத்த நிலையில் தான் சொல்லால் கேட்போம். ஆகையினால் பெற்றோர்கள் தங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ்கின்றார்கள் என்பதை பொறுத்து அதை பார்த்து கற்றுக்கொண்ட வாரிசுகளின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அல்லது வேறு விதமாக இருக்கும்.
நல்ல பண்புகளை அவர்கள் தங்கள் வாழ்க்கையாக கொண்டு வந்தால் வாரிசுகளின் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். இது எல்லாரும் அறிந்த உண்மை, உணர்ந்த உண்மையா என்று எனக்கு தெரியும். ஒரு பணக்காரன் தன்னுடைய மகன் கேட்ட போதெல்லாம் பணத்தை கொடுப்பதற்கு மறுத்தால் அது அந்த பணக்காரனுடைய கெட்ட குணம் அல்ல. பணம் இருக்கிறது என்பதற்காக தாறுமாறாக என்ன என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது தவறான நிலை. அப்படி அவன் தாராளமாக பணத்தை செலவு செய்யவில்லை என்பதால் ஊர் மக்கள் ஒரு மாதிரி தான் பேசுவார். கருமி பணம் செலவு பண்ண யாருக்கும் கொடுக்க மாட்டேங்கிறார். மகனுக்கும் அதே போலத்தான். தந்தையிடம் நிறைய பணம் இருக்கு, ஆனா தனக்கு தர மாட்டேங்கிறார். இதையே நினைச்சுக்கிட்டு ஊரை சுத்தி சோம்பேறியாக திரிந்து வந்தான். அவனை எப்படி திருத்துவது? கடைசியில ரொம்ப நொந்து போய் ஒரு ஒரு முறை அவனை கூப்பிட்டு தன்னிடமே பணியாளாக அமர்த்தி கொள்கிறான். உனக்கு பணம் தானே வேணும், அப்ப என்கிட்ட வேலை செய், உனக்கு பணம் தரேன். அப்ப நான் பிள்ளையா இருந்து என்ன பிரயோஜனம்னு அவனுக்கு நினைப்பு. ஊர் மக்களும் அப்படிதான் சொல்லுவாங்க, பிள்ளைக்கே பணம் தரத்துக்கு மனசு இல்லையோ, அவனே வேலைக்காரனை வச்சுதான் சம்பளம் தான் கொடுக்குறான் அப்படின்னு பேசுவாங்க. அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. ஏனென்றால் போற்றுதலும் தூற்றுதலும் ரெண்டும் சமமானது என்பதை உணர்ந்த பெரியவர்கள் அப்படித்தான் நடந்து கொள்வார்கள். அந்த மகனுக்கு ஒரு நாள் ரொம்ப துயரமா இருக்கு. எவ்வளவு பணம் இருக்கு அப்பா கிட்ட, நம்ம இந்த மாதிரி வேலை வாங்குறாரு, கொஞ்சம் பணம் கொடுக்குறாரு செலவுக்கு. அதனால ஒரு நாள் திட்டம் தீட்டுகின்றார். பக்கத்து ஊருக்கு சென்று அங்கே திருடன் யாரோ அவனை பார்த்து ஒரு பிச்சைக்காரனையும் திருடனையும் சந்திக்கின்றான். அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு சதி திட்டம் தீட்டுகின்றான். தன்னுடைய வீட்டில் பணம் எந்த இடத்துல வச்சிருப்பாங்க, அந்த பீரோ எங்க இருக்கு, அந்த சாவி எங்க வைப்பாங்க, இதெல்லாம் சொல்லி நீங்க இன்னைக்கு நைட்டு வந்து திருடுங்க, திருடி அந்த பணத்தை கொண்டு வாங்க, நம்ம மூணு பேரும் பங்கு போட்டுக்கலாம் சொல்லுவோம். எப்பேற்பட்ட பொருளை பாருங்க.
இந்த பிள்ளை இப்படித்தான் செய்யணும்னு அப்பாவுக்கு தெரியாதா? அவர் விழித்திருந்து இவர்களை கையும் களவுமாக பிடித்து விடுகின்றார். பிடித்து அதுக்கு தண்டனை தருகின்றார். என்ன தண்டனை என்றால், அவருக்கு வெளியூரில் உள்ள ஒரு பங்களாவில் இரு இருவரும் இந்த திருடனும் பிச்சைக்காரனும் சென்று அவர்கள் இஷ்டம் போல வாழலாம், அவங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் நான் தர்றேன்னு சொல்றேன். இதுதான் பனிஷ்மெண்ட். இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர்னால நன்னயம் செய்து விட. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. இவனை கருமின்னு சொன்னாங்க, கஞ்சன்னு சொன்னாங்க, திருடுறதுக்கு வந்தோம் நாம, நமக்கு இத்தனை வசதியான இடம் கொடுத்து செலவுக்கெல்லாம் பணம் தரேன், நீங்க எப்போ எவ்வளோ என்ன என்ன விரும்புறீங்களோ அதெல்லாம் செய்யறதுக்கு சொல்ற போதெல்லாம் உங்களுக்கு பணம் தரேன்னு வாக்குறுதி கொடுக்குறேன். அவங்க ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அறியாமையின் காரணமாக சரி என்று ஏற்றுக்கொண்டு அங்க போய் இருக்காங்க. அவங்களுக்கு மனம் போல எப்படியெல்லாம் தோன்றுகிறதோ அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். ஆறு மாசம் ஆயிடுச்சு. ஆறு மாசம் ஆயிடுச்சுன்னு யாரும் சொல்ல வேண்டியதில்லை. அவங்களே ஓடி வந்து, இந்தாங்க சாவி பிடிங்க, நாங்கள் வெளியே போகிறோம், ஏதாவது பணம் வேணுமா? ஒன்றும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நீங்கள் கொடுக்குற பணத்தினால நாங்கள் அனுபவிக்கிற சுகம் எவ்வளவுன்றது புரிஞ்சிச்சு எங்களுக்கு. என்னதான் செய்தாலும் மற்றவர் தயவில் கிடைக்கின்ற பொருள், அதனால் கிடைக்கின்ற சுகங்கள் எல்லாம் அவ்வளவு நன்மை பயக்காது, அது சுகம் அல்ல என்பதை அவர்கள் உணர்ந்து விட்டார். இந்த பையன் அந்த வீட்டில் போய் பார்க்குறான், இவங்க பங்கு வாங்கலாமே அப்பா கிட்ட வாங்குற பணத்துல. நான் அங்கே போனால் அவங்க இல்லவே இல்லை, காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இவனுக்கு பணத்தின் மேல் உள்ள ஆசை, அவர்களை தேடி சென்று ஒரு ஊரில் கண்டுபிடிக்கிறான். இல்லை, அந்த திருடன் ஒரு விவசாயிகிட்ட கூலியாளா வேலை செய்றான். இந்த பிச்சைக்காரன் ஒரு சின்னதாக ஒரு வியாபாரம் பண்றான். என்ன இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, நாங்க இனாமா வர்ற பணத்துல ரொம்ப சுகமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சோம், ஆனா அது சுகமா இல்லை.
எங்களுடைய உழைப்பை கொண்டு ஈட்டுகின்ற கொஞ்சம் பொருளானாலும் அதை அனுபவிக்கும் போது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி, மன நிறைவு வேற எதுலையும் கிடைக்கல அப்படின்றது எங்களுக்கு நல்ல தெளிவாக புரிஞ்சிச்சு. அதனாலதான் இந்த வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கோம். இதை விட எங்களுக்கு வேற ஒன்றும் வேண்டாம். நான் ஒரு வேலை செய்கிறேன், எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த சம்பளத்தை செலவு பண்ண மகிழ்ச்சியாக இருக்கிறேன், திருப்தியாக இருக்கிறேன். மகிழ்ச்சியை விட அதிகமானது நிறைவான மனநிலை. இந்த பிச்சைக்காரனும் அதான் சொல்றான், இப்போ நான் வியாபாரம் பண்றேன், சொல்ப முதலீட்டில் செய்கிற சின்ன வியாபாரம் இருந்தாலும் அதில் கிடைக்கிற வருமானம், அதனால என்னுடைய இந்த குடும்ப பிரச்சனைகள், உணவு, உடை, இருப்பிடம் தானே, இதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடிகிறது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதை விட மன நிறைவாக இருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் இந்த மகன் சிந்திச்சு பார்க்குறான், அப்பா செஞ்சு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, இவங்க இப்படி சொல்றாங்க, இவங்க சொல்றது உண்மையா, இல்லை நாம அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி சுகமா இருக்கலாம்னு நினைக்கிறோமே அது உண்மையா? இப்போ இவனுக்கு பெரிய குழப்பம் வந்துச்சு. இந்த குழப்பத்தோடு வீட்டுக்கு போறான். சாரி, அங்கே பெரும் திரளாக மக்கள் குவிந்திருக்கிறார் தன்னுடைய வீட்டில். என்ன ஏதாவது விபரீதமாக நடந்து விட்டதோ என்று மன சஞ்சலத்துடன் அருகில் போய் செல்லுகின்றார். போய் பார்க்கிற போது அங்கே ஒருத்தர் உட்கார்ந்திருக்கார், ஒரு விஐபி. யார் அது என்றால் உலக புகழ் பெற்ற ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், கோல்டு மெடல் வாங்கினவர். அவரை பற்றி இவன் கூட கேள்விப்பட்டிருக்கிறான். ஆனால் அவர் ஏன் நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கார்? அவர் வந்திருக்கிறதுனால இவ்வளோ கூட்டம் ஜனம் அவரை பார்ப்பதற்காக. இந்த மகன் வீட்டுக்குள் சென்றதும் இதுதான் என்னுடைய மகன் என்று அறிமுகப்படுத்தி வைக்கின்றார் அந்த பணக்காரர். நீங்க தானே அந்த உலக புகழ் பெற்ற விளையாட்டு வீரர், தங்க மெடல் வாங்கினோம். ஆமா, ஆனால் இதை நான் சாதிப்பதற்கு பெரிதும் உதவியாக இருந்தவர் என்னுடைய தந்தை. சின்ன வயசுல எனக்கு இருந்த ஆர்வம், வேர்ல்டு லெவல்ல, உலக அளவில் நான் பெரிய ஸ்போர்ட்ஸ்மேனாக வரணும். ஆனால் எனக்காக செலவு பண்றவங்க யாரும் இல்லை.
அதை கேள்விப்பட்டு தானாக முன் வந்து இவர்தான் எனக்கு உதவி செய்தார், அதனால்தான் இந்த சாதனை என்னால் முடிந்தது என்று சொல்லுகின்றார். மகனுக்கு இப்பதான் கொஞ்சம் உரைக்க ஆரம்பித்தது. ஆழமாக அப்பாவை பற்றி புரிந்து கொள்ளுகின்ற தருணம். நம்ம வீட்டிலே திருட சொல்லி ரெண்டு பேர்கிட்ட சொன்னா அவங்களுக்கு பணம் கொடுத்து செலவு பண்ணி வாழ்க்கை என்னன்னு புரிய வச்சிருக்காரு. இந்த விளையாட்டு வீரரை இவர் யாருக்கும் சொல்லாம கொள்ளாம வெளியே தெரியாம உதவி பண்ணியிருக்காரு. இந்த அப்பா நமக்கா தீமை செய்து விடுவார், இவரா பணம் நமக்கு தராத கருமி என்று சொன்னோம். எவ்வளவு அறியாமையில் நான் இருந்திருக்கின்றேன் என்பது அந்த மகனுக்கு புரிகின்றது. தந்தையின் கால்களில் விழுந்து மன்னித்து மன்னி மன்னித்துக் கொள்ளுமாறு வேண்டுகின்றான். தந்தையும் அவனை எழுப்பி கண்களில் நீர் மூழ்க அணைத்துக் கொள்கின்றார். இதுதான் கதை. இந்த கதையிலிருந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு சிந்தி சிந்தனை ஆற்றல் உடையவர்கள் தான் நீங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.